ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகநாதர்களே போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி காலபுருஷ சக்கரத்தின் 5ஆம் இடம், மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம் அடங்கிய ராசி மண்டலம். சிம்மராசிக்கு அருமையாக இருக்குதுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு சுக்கிரன் 5ஆம் இடம் வலிமைப்படுது. பஞ்சமஸ்தானம் வலிமைப்படுறதுனால அதிர்ஷ்டம் இருக்கும், குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தது மாதிரி உங்களுக்கு நல்ல பலன்கள்லாம் நிறைய நடக்குது. இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு வழிபாடு சொல்கிறேன், முக்கியமான பலன்களையும் சொல்கிறேன். அடுத்து வருகின்ற நாட்கள் நல்லா இருக்குது. ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரமங்கல யோகம். ராசிக்கு ராஜயோகாதிபதி செவ்வாய் சந்திரன் கூட சேர்றாரு. வருகிற 28, 29, 30 நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லா இருக்குது. அடுத்து உங்கள் சந்திரனுடைய நகர்வு சிம்ம ராசிக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. அடுத்த ராசிக்கு 3ஆம் இடம் குரு பார்வைக்கு வருவார். 4ஆம் இடத்துல அவர் வந்து ராசி கேந்திரத்தில் அமைவார், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 5ஆம் இடம் குரு பார்வை, 6ஆம் இடத்துல பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல நடக்குது, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சந்திரனுடைய மூவ்மெண்ட் நல்லா தான் இருக்குது. அடுத்து வந்து சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு, பரவாயில்ல. ஆனால் ராகுவோட சேர்ந்துருக்கிறாரு. இங்கே தான் கொஞ்சம் பின்னடைவு சந்திக்குது சிம்மராசி வந்து இப்போதைக்கு பிரச்சனைக்குட்பட்ட விஷயம் என்னென்னா சனி ராகு இணைவு 7ஆம் இடத்துல. சனி பகவான் கொஞ்சம் இறங்கி வராரு, தன்னுடைய நிலையிலேருந்து பின்னோக்கி தலைகீழ் ஏக்கமாகி ராகுவை பிடிச்சிக்கிறாரு. நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் இந்த சம்பவம் நடக்குது. இதுலேருந்து வெளியே வரணுமா சார் அப்படின்னா ராகு வந்து இப்போ 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. 7ல் ராகு இருக்கக்கூடாது. 7ல் ராகு இருந்தாலே இடைஞ்சல் தான், இன்டகிரேஷன் இருக்காது, ஒருங்கிணைப்பு இருக்காது. இன்னும் ஒருங்கிணைப்புன்னா என்ன, நீங்கள் மற்றவங்க கூட ஈஸியாக கலக்க முடியாது, சேர்ந்து வாழ முடியாது. சேர்ந்து வாழ்கிறது எதாக இருந்தாலும் சரி, ஒரு டீமாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு இணக்கங்கிறது கம்மியாக இருக்கும். அதை ராகு செய்வார் கண்டிப்பாக. இத்தனைக்கும் 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. குரு பார்வை இருந்தாலுமே குரு இன்னும் ராகுவை பார்க்கல. ஏன்னா ராகு வந்து மேலேருந்து கீழே இறங்குவார், குரு வந்து கீழேருந்து மேலே போவார். ரெண்டு பேத்துக்குமே வந்து அந்த நகர்வு சஞ்சார அமைப்பு வித்தியாசப்படும், clock wise anti clock wise. அதனால் ரெண்டு பேத்துக்குமே இன்னும் வந்து அந்த சம்பந்தம் வரல. சரியா நேரில் இன்னும் வந்து குரு இறங்கி வரணும். இப்போ தான் அஸ்தமனமாகி அஸ்தமன நிலையிலேருந்து வெளியே வந்திருக்கிறாரு. ஜூலை 9ஆம் தேதியிலிருந்து வெளியே வந்து அவர் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஓகே, இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான நாள் வருது, கருட பஞ்சமி அல்லது நாக பஞ்சமி. இந்த நாள் வந்து வருகிற 29ஆம் தேதி வருது. 29/7/2025 நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு வேண்டிய நாள் தான். செவ்வாய்க்கிழமை எப்பயுமே வந்து சிம்மத்துக்கு வேண்டியதான். ஏன்னா ராசிக்கு வந்து 4 9 கூடையவன், சுகஸ்தானாபதி பாக்கியஸ்தானாபதி செவ்வாய். அதனால் செவ்வாய்க்கிழமை கன்னியில் வந்து செவ்வாயும் சந்திரனும் சேர்ற நாள் 29/7/2025 ஆடி 13 செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதி. பஞ்சமி திதி அன்றைக்கி முழுக்க இருக்குது, பகல் முழுக்க இருக்குது, நைட்டு 12:57 வரைக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம்னா கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். கருட பஞ்சமினா என்ன சார் அப்படின்னா கருடனுடைய பிறந்த நாள். கருடன் உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணன் பரந்தாமனுடைய வாகனம். கருடனும் பெருமாளும் ஒன்று தான். பெருமாளுடைய பெரிய திருவடியாக கருடனை சொல்கிறாங்க. அதனால் சக்கரத்தாழ்வாருக்கு அடுத்து கருடனுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. சக்கரத்தாழ்வார் அவர் கையில் இருக்கிற ஆயுதம் சுதர்சனம். சங்கு சக்கரத்துக்காண்டி பெருமாளுக்கு வந்து பெருமாளோட அம்சமாக கருடனை பார்க்கப்படுகிறது. ஏன்னா கருடன் வந்து பச்சி, கருட பச்சி வந்து பறவைகளின் தலைவன். பறவைகளுக்கெல்லாம் தலைவன் யாருன்னா கருடன் தான். அந்த கருடன் பறந்து வருகிறார். அந்த கருடன் மூலியமாக பரந்தாமன் பறந்து வந்து சிம்மராசியுடைய துயரத்தை தீர்க்கிறார். ராசிக்கு 5ஆம் இடம் 2ஆம் இடம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 5ஆம் இடம் பஞ்சமஸ்தானம். நல்லா இருக்குங்க. அடுத்தடுத்து நகர்வுகள் நல்லா இருக்கிறதுனால அந்த உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணன் அப்படியே உங்கள் ராசிக்கு வரப்போகிறாரு. புதன் உங்கள் ராசிக்கு வரப்போகிறாரு. வருகிற 25ஆம் தேதி, ஆகஸ்ட் 25ஆம் தேதி புதன் உங்கள் ராசியில் வந்து உட்கார போகிறாரு. புதன் வந்து பெருமாளோட அம்சம். ஸோ பரந்தாமன் பறந்து வருகிறார். கருடன் 29ஆம் தேதி அந்த பறவையை நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கருட தரிசனம் உங்களுக்கு சிறப்பை தரும். கருட தரிசனம் பண்ணினீங்கன்னா ராகு தோஷம்லாம் விலகிரும். ஏன்னா ராகு தோஷங்கிறது முக்கியமான தோஷம். இப்போ ஏற்கனவே ராகு வந்து ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார், கேது வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. சர்ப்ப தோஷங்கள், சர்ப்ப கிரகங்கள் வந்து ராகு கேது தான். சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், ஷேடோ பிளானட்ஸ் அப்படிமோ. இந்த கிரகங்களுடைய தாக்கம் ஜாதகத்தை அதிகமாக இருந்துச்சுன்னா நிறைய பிரச்சனை இருக்கும். திருமண பிரச்சனை, படிப்பு பிரச்சனை, புத்திர பாக்கியத்தை பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் கொடுக்கும். ஒரு மனிதனை நிம்மதியாக வாழ விடாது. இப்போ நீங்கள் சிம்ம ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, லக்கணத்துக்கோ ராசிக்கோ 2, 7, 8 வந்து ராகு கேதுகள் இருக்கக்கூடாது. குறிப்பாக ராகு இருக்கக்கூடாது. ஏன்னா ராகு வந்து ஒரு யோகக்காரனாக இருந்தாலுமே ரொம்ப தாக்குவார். ரொம்ப அவரோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து நடக்கும். உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வயசில், மத்தியம வயசில் இருக்கிறவங்களுக்கு ராகு திசை நடக்கும். சரியா நேர்களே? நீங்கள் வந்து மகத்தில் பிறந்தாலும் சரி, பூரத்தில் பிறந்தாலும் சரி, உத்தரத்தில் பிறந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட வயதில், மத்தியம வயதில் வந்து ராகு திசை நடக்கும். 18 வருடம் பாடாப்படுத்தும். ராகு நல்ல நிலைமையில் இருக்கணும். நீங்கள் குறிப்பாக மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா ராகு திசை நல்லா இருக்காது. இந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்களும் ராகு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார், ரொம்ப வாட்டி வதைப்பார். ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கும்ப லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், ரிஷபம் துலாம், மிதுனம் கன்னி, மகர கும்பம், இதுகளுக்கு ஓரளவு பலனை கொடுப்பாரு. தனுசு மீனத்துக்கும் அந்த அளவு பலனை கொடுக்க மாட்டார். அதனால் நீங்கள் இந்த 4 நான் சொன்ன 4 லக்கணத்தில் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுபோல் ராசிக்கோ லக்கணத்துக்கோ ராகு 2, 7, 8 இருக்கக்கூடாது. பொதுவாக ராகு வந்து நல்ல ஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. அந்த ஆதிபத்தியத்தை கெடுப்பார். 5ஆம் இடத்துல இருந்தாருன்னா பிள்ளைகள் விஷயத்தில் பிரச்சனையை கொடுப்பார். தாமத புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். ஆண் வாரிசை கொடுக்க மாட்டார், பெண் வாரிசை கொடுப்பார். ஏன்னா ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ வந்து ஆண் வாரிசு தான் முக்கியம். அதை தான் வாரிசுன்னு சொல்கிறோம். பெண் வந்து அடுத்த வீட்டுக்கு போயிடும். நான் கொஞ்சம் விஷயத்தை சொல்லிவிட்டு வழிபாடு சொல்லிட்டு பலன் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை கேட்குறவங்க எல்லோரும் லைக் பண்ணுங்கள். நான் முக்கியமான தகவலை சொல்லுவேன். உங்களுக்கு பிரச்சனை 1008 பிரச்சனை இருக்கலாம். சிம்ம ராசியில் பிறந்திருப்பீங்க, நிறைய பிரச்சனை இருக்கலாம். பிரச்சனைக்கு தீர்வு தான் நான் சொல்வேன். நான் பிரச்சனைக்கு தீர்வு, அந்த தீர்வு செய்தால் என்ன பலன்கள் கிடைக்கும், அந்த பலனை எப்படி பெறலாம், இப்படி சொல்லுவேன் நான். பொறுமையாக கேளுங்க. இந்த வழிபாடு செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ ராகு வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இல்லைன்னா எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த ஆதிபத்தியத்தை கெடுப்பார். 2ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்காது.
பிஃபோர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ் ரெண்டும் நல்லா இருக்காது. 7ஆம் இடத்துல இருந்தாலும் கணவன் மனைவி உறவை கெடுப்பார். 8ஆம் இடத்துல இருந்தால் வம்பு தும்பு வழக்கை தேகாரோக்கியத்தை கெடுப்பார். ஸோ இப்படி நிறைய ஒரு கெடுபலங்களை ராகு கொடுப்பார். ராகு நல்லா இருக்கணும்னா அவர் 3, 6, 9, 10, 11 இருக்கணும். 9ஆம் இடத்துல இருந்தாருன்னா தகப்பனை கெடுப்பார். 10ஆம் இடத்துல இருந்தாருன்னா தொழிலை ஏற்றி விடுவார், பொத்துன்னு கீழே போடுவார். 11ஆம் இடத்துல இருக்கலாம், ஓரளவு பரவாயில்ல. மூத்த சகோதரனுக்கு எடுத்து உங்களை நல்லபடியாக வாழ்ந்து வைப்பார். குரு சுக்கிர புதன் தொடர்புல இருந்தாலும் ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பார். ஸோ ராகு வந்து மற்ற கிரகத்துக்கிட்ட இருந்து எடுக்கிற கிரகம். அதுமாதிரி மற்ற கிரகங்கள் கூட சேர்ந்துச்சுன்னா அந்த கிரகத்துடைய ஆதிபத்தியத்தை தூண்டும். சனி பகவான் கூட சேர்ந்துட்டார் வச்சுக்கோங்களேன், சோம்பேறித்தனம் இருக்கும், முள்ளமாரித்தனம் இருக்கும், சூதுவாதம் இருக்கும், நயவஞ்சம், குரோதம், விரோதம் எல்லாமே இருக்கும். அடுத்தவனை கெடுக்கிறது எப்படின்னு கங்கணம் கட்டிட்டு அலைவாங்க. செவ்வாய் கூட சேர்ந்தா ரவுடிஸ்தம் பண்ணுவாங்க. அடிக்கிறது, வெட்டுறது, குத்துறது, தெருவில் நின்று கட்டி புரண்டு சண்டை போடுறது, சண்டைக்கு தோதுவாக ஓடி வர்றது, இதெல்லாம் ராகு செய்வார் செவ்வாய் கூட சேர்ந்து. அந்த இடங்களை பொறுத்து. சரியா நேர்களே? 3ஆம் இடத்துல இருந்தால் ரொம்ப மோசம். இப்போ நீங்கள் சிம்ம ராசி என்ன லக்கணம் வச்சுக்கலாம்? சிம்ம ராசி விருச்சிக லக்கணம் வச்சுக்கிடுவோம். நல்ல அமைப்பு தான் சிம்ம ராசி விருச்சிக லக்கணம். 3ஆம் இடத்துல மகரத்தில் செவ்வாயும் ராகு இருந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு. ராகு திசை வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. உச்சம் கூட சேர்ந்து 3ஆம் இடத்துக்கு செவ்வாய் ராகு சேர்ந்து அந்த சாதகனை வந்து முரடனாக்கிடுவாங்க. சரியா? ராசிக்கு வந்து லக்கணம் வந்து எப்படி ஆயிரும்? சஷ்டாசமாக இருக்கும். மகர லக்கணம் சிம்ம ராசி சஷ்டாசம். யார் பேச்சையும் கேட்க மாட்டான், முரண்பட்டு இருப்பான். ஆமாம் சார், நான் வந்து சிம்ம ராசி விருச்சிக லக்கணம், எனக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் ராகு இருக்கிறாங்க, நான் ஒரு பெரிய முரடன் ரவுடி அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக அப்படி தான் இருப்பாங்க. ரவுடியாக இருப்பான் அவன், வெட்டு குத்துக்கு பயப்பட மாட்டான். சரியா? கூலிப்படையை சேர்ந்தவனாக இருப்பான். ஏன்னா 3ஆம் இடத்துல இருந்தால் அந்த அமைப்பை கொடுப்பார். ராகு செவ்வாய் சேர்ப்பார். ஏன்னா செவ்வாய் வந்து உச்சம் அடைவார், ராகு வந்து அங்கே வந்து நிலச்சி உட்காந்துருப்பார் 3ஆம் இடத்துல. இதில் பாவகிரகங்கள் பார்த்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு. சரியா? கடகத்தில் சனி பகவான் இருந்து பார்த்துட்டாரு, முடிஞ்சு போச்சு. தான் விட்டே பார்த்தாலுமே முடிஞ்சு போச்சு. சனி பார்த்தாருன்னா அவ்வளோதான், திட்டம் போடுவாங்க, கமுக்கமாக திட்டம் போட்டுருப்பாங்க. இப்படி நல்ல பலன்கள்லாம் ராகு கொடுப்பார். ஸோ அந்த ராகு தாக்கம் அதிகமாக இருக்கிறவர்கள், ராகு திசை நடக்கிறவர்கள், அதுபோக குரு திசையில் ராகு புத்தி, செவ்வாய் திசையில் ராகு புத்தி, சனி திசையில் ராகு புத்தி நடக்கும் சில பேருக்கு. ஸோ ராகு சம்மந்தப்பட்ட தசா புத்தி நடக்கிறவங்க கண்டிப்பாக கருட பஞ்சமி அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போகணும். நான் பலன்களை பின்னாடி சொல்கிறேன். முதல் அந்த வழிபாடை சொல்லிட்டு உங்களுக்கு பலன்களை சொல்கிறேன். ஸோ இந்த தாக்கத்திலேருந்து வெளியே வரணும்னா கருட பஞ்சமி முக்கியமான பஞ்சமி பார்க்கப்படுகிறது. அதை நாக பஞ்சமின்னு சொல்லிக்கலாம். சரியா நேர்களே? நாகம்னா என்ன? சர்ப்பம் தான். சர்ப்பத்துக்கு வந்து எதிரி யார்? கருடன் தான். கருடன் வந்து கருடன் இருக்கிற இடத்துல சர்ப்பம் இருக்காது. சரியா? சர்ப்பத்தை தூக்கிட்டு போயிடும், சர்ப்பத்தை அது வந்து துவசம் பண்ணிடும். அதனால் கருட பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் வந்து பெருமாள் கோயிலில் போயிட்டு கருட ஆழ்வாரை நீங்கள் தரிசனம் பண்ணணும். அவருக்கு வந்து பூஜைக்கு பொருட்களை கொடுக்கலாம், அவருக்கு மாலை வாங்கி போடலாம், கற்பூரம் கொளுத்தலாம், நெய் விளக்கு போடலாம். அதுபோல் அந்த கோயிலில் என்ன முறை இருக்கோ அந்த முறையை நீங்கள் கையாண்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கருடாழ்வாரோடைய அனுக்கிரகம் கிடைக்கும். காலையிலும் போகலாம், சாயந்தரமும் போகலாம். இரவு போனால் இரவு 7, 8 to 9 போங்க, செவ்வாய் உரையில் போங்க, நல்லதுதான். ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் வருது. 29ஆம் தேதிங்கிறது வந்து ராசிக்கு 2ஆம் இடம் அஸ்த நட்சத்திரத்தில் வருது. சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஸ்த நட்சத்திரம் இல்லை, உத்தர நட்சத்திரத்தில் வருது. உத்தர நட்சத்திரம் தான் 29ஆம் தேதி சூரியனோட நட்சத்திரம். பார்த்தீங்களா? உங்கள் ராசிநாத நட்சத்திரமே வருது. அருமை. இதுதான் நம்ம ஒன்று சொல்லும் போது கரெக்டாக மேட்ச் ஆகுங்க. இறைவன் இருக்கிறாரு, இறைவன் இல்லாமல் இல்லை. நம்ம அவரை வந்து கண்டுபிடிக்கிறது இல்லை.
சரி, அந்த பிரபஞ்சம் வந்து காத்திருக்கு. சிம்மராசி நேயர்களுக்கு நல்லதை சொல்கிறதுக்கு, நல்லதை செய்கிறதுக்கு இருகரம் கொண்டு காத்திருக்கு. நம்ம அது கிட்ட போகணும். கிட்ட போயிட்டோம்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது மாதிரி நாட்களில் கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்துட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். கருடாழ்வார், கருடன் ஒரு பறவை தான். அன்றைக்கி நீங்கள் கருடனை தரிசனம் கிடச்சுன்னா ரொம்ப சிறப்பு தான். கருடன் தேடி வரும். அது வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி சிட்டிக்குள்ளெல்லாம் கருடனை பார்க்க முடியாது. சென்னை சிட்டிக்குள்ளெல்லாம் டி நகர்லாம் கருடனை பார்க்க முடியாது. ஏதோ அவுட்டரில் பார்க்கலாம். செங்கல்பட்டு, மதுராந்தகம், ஆத்தோரம், அந்த ஏரி ஓரம், கொஞ்சம் ரம்மியமான இடத்துல, கொஞ்சம் மரங்கள்லாம் ட்ரீஸ் எல்லாம் இருக்குன்னா அந்த இடத்துல கருடனை பார்க்கலாம். ஆனால் சிட்டிக்குள்ளெல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா டிராஃபிக் அதிகமான இருக்கிற இடத்துல கருடன் வரமாட்டார். அவர் உயரமாக பறக்கிற கிரகம், உயரமாக பறக்கிற பறவை, தாழ்ந்து வரமாட்டார். ரொம்ப உயரத்தில் தான் படுப்பார். சரியா? கருடன் வந்து ரொம்ப ஹைட்டில் பறப்பார். கருடன் வந்து அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பறவை, பறவைகளின் தலைவன். ஸோ 29ஆம் தேதி அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் தலை விதி மாறிடும். இல்லைன்னா கோயிலுக்கு போகணும், கோயிலில் போய் அவரை பார்க்கணும். பெருமாளுடைய சன்னிதானத்தில் எதுக்காக இருப்பார் கருடாழ்வார்? அவருடைய வாகனம் அல்லவா, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி சார், பொதுவாக கருடன் வந்து ஆதிசேஷனோட அம்சம். ஆதிசேஷனை யார்? பாம்பு தான். அந்த பாம்பு தான் வந்து கருடனாக பிறந்திருக்குது. ஆதிசேஷன் அஞ்சு தலை நாகம் தான் பெருமாள் துயில் கொள்கிற அஞ்சு தலை தாகம் ஆதிசேஷன் தான் கருடனாக பிறந்திருக்கிறாரு இந்த கலியுகத்தில். எப்படி சார் அப்படி பார்த்தோம்னா, அவர் வந்து ராமாயணத்தில் வந்து லட்சுமணனா வராரு. துவாரயுகத்தில் வந்து யாராக வராருன்னா பலராமனா வராரு. சரியா? துவாரயுகத்தில் வந்து பலராமனா வராரு. அடுத்து வந்து கலியுகத்தில் இப்போ வந்து ராமானுஜராக பிறந்திருக்கிறாரு. கருடன் ஆதிசேஷன் வந்து இப்போ வந்து ராமானுஜராக பிறந்திருக்கிறார். ராமானுஜர் பிறந்து 1000 வருஷம் ஆச்சு. கலியுகத்தில் அவர் பிறந்து 1000 வருஷம் ஆச்சு. ஸ்ரீபெரும்புதூரில் பிறந்தார். சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரம், ராகு நட்சத்திரத்தன்னைக்கு தான் பிறந்தார். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா, கோயிலுக்கு போனீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு தாயாரை கும்பிட்டு பெருமாளை கும்பிட்டு கருடாழ்வாரை கும்பிடுங்க. அங்கே ராமானுஜருக்கு தனி சந்நிதி இருந்தால் அவரையும் கும்பிட்டு அவருக்கும் விளக்கு போட்டுவாங்க. ராமானுஜர் கும்பிடுறது ரொம்ப சிறப்பு. மற்ற பெருமாள் கோயிலில் ராமானுஜர் சந்நிதி இருக்கும். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்குது. ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவ பெருமாள் கோயிலில் சந்நிதி இருக்குது. ஏன்னா அவர் அங்கே தான் பிறந்தார். அங்கே அவருக்கு வந்து முக்கியமாக அவருக்கு வந்து பிரதான பூஜை எல்லாமே உண்டு. தனி சந்நிதி உண்டு. அதுபோல் மற்ற எல்லா நிறைய கோயிலில் வந்து ராமானுஜரோட வழிபாடு இருக்குது. அந்த மதுரை கூடலழகர் பெருமாள் கோயிலில் சந்நிதி இருக்குது. நான் நிறைய கோயிலில் பார்த்துருக்கேன். சில கோயில் ஞாபகத்தில் இருக்குது, சிலது மறந்து போகுது. சரியா? நிறைய ராமானுஜர் சந்நிதி வந்து நிறைய கோயிலில் இருக்குது. சிவ பெருமாள் கோயிலில் இருக்குது, விஷ்ணு தலத்தில் இருக்குது. அங்கேயும் போய் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சரி சார், கோயிலுக்கு போக முடியல சார் அப்படி சொல்கிறவங்க வீட்டில் கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை 29ஆம் தேதி இரவு 8 to 9 வீட்டில் பெருமாள் படத்தை வச்சு ஒரு பூஜை பண்ணுங்கள். சந்தனம் குங்குமத்தை கரைச்சி ஒரு விநாயகர் பிடிச்சிக்கோங்க. அதில் குங்குமத்தை வைங்க. அன்னை ஆதிபராசக்தி விநாயகர் வந்துருவாங்க. நாமம் சொல்லுங்கள், பெருமாளுடைய நாமம் சொல்லுங்கள். கருட புராணம் படிங்க, கருடனுடைய நாமம் சொல்லுங்கள். கருட நாமம் தெரியல சார் அப்படின்னா பெருமாள் நாமத்தை சொல்லுங்கள். பெருமாள் நாமத்தை சொன்னாலே கருட நாமத்தை சொன்ன மாதிரி தான். கருடன் எப்படி சார் பார்க்கப்படுகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, கருடனை நீங்கள் கும்பிட்டீங்கன்னா, நீங்கள் கருட புராணம் படிச்சீங்கன்னா, கருடாழ்வாரை கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன சார் பலன் கிடைக்கும் அப்படி பார்த்தோம்னா, ஆண் வாரிசு இல்லாதவர்களுக்கு ஆண் வாரிசு கிடைக்கும்.
அதுபோல் அந்த குழந்தை வந்து உங்கள் குழந்தைகள், உங்கள் வாரிசுகள் வந்து பலசாலியாக இருப்பாங்க. பெண்களுக்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பெண்கள் என்ன பண்ணலாம்னா கருடனை வழிபட்டீங்கன்னா வந்து அந்த அன்னை நாகத்தம்மனோட அருள் கிடைக்கும். நாகதோஷம் விலகும், நினைத்த காரியம் நடக்கும், தாலி பாக்கியம் அதிகமாக இருக்கும், கணவனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பெண்களுக்கு வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழ்றதுக்கு அந்த கருட பஞ்சமி அன்னைக்கு முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. ஆண்களுக்கு ஆயுள் கூடும், தொட்டகாரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், பீடை இருக்காது, தோஷம் இருக்காது. ராகதோஷம், செவ்வாய் தோஷம், இது மாதிரி செவ்வாய் தோஷம் எல்லாமே அடிபட்டு போயிடும். தோஷங்கள் எல்லாம் அடிபட்டு போயிடும். அதுவும் அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வரதுனால அன்றைக்கி கருடன் வழிபட்டீங்கன்னா ராகதோஷம், செவ்வாய் தோஷம், நாகதோஷம் எல்லாமே அடிபட்டு போயிடும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல நடக்கிறனால சொல் நல்லாயிருக்கும், செயல் நல்லாயிருக்கும். இதுதான் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். சொல்லும் நல்லாயிருக்கும், செயலும் நல்லாயிருக்கும், உங்கள் பேச்சுவார்த்தை நல்லாயிருக்கும். உங்கள் ராசிக்கு 4 9 குடையவனும் 12 குடையவனும் சேர்ந்து இருக்கிறனால குடும்பத்தில் நல்லபடியாக இருப்பீங்க. வீடு, மனை, வண்டி, வாகனம் நல்லபடியாக இருக்கும். விவசாயம் நல்ல விதமாக இருக்கும். செவ்வாய் ஒரு பூமிகாரகன், சந்திரன் ஒரு நீர்க்காரகம், கண்ணியில் சேர்றாங்க, நிலராசியில் சேர்றதுனால கண்டிப்பாக விவசாயம் பண்ணுறவங்களுக்கு செழிப்பாக இருக்கும். இந்த கருட பூஜை பண்ணிட்டீங்கன்னா விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். தோட்டம் வச்சுக்கிறவங்க, அப்புறம் வந்து தோப்பு வச்சுக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நில சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட், பில்டிங் கான்ட்ராக்டர், கட்டட கலைஞர்கள் நல்லாயிருக்கும். அதுபோக போரிங் போடுறவங்க, அதுபோக நில சம்மந்தப்பட்ட தொழில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் ஏகப்பட்ட வேலை இருக்குது. சந்திரனுடைய காரகத்துவம் நிறைய இருக்குது. ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. தனஸ்தானத்தில் இருந்து அடுத்தடுத்து நல்ல இடத்துக்கு போகிறதுனால சந்திரன் சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். தூரதேச அமைப்புகள் நல்லாயிருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பு நல்லாயிருக்கும். அதுபோக வந்து ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க, டீ ஷாப், காஃபி ஷாப் வச்சிருக்கவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நீர் சம்மந்தப்பட்ட வேலைகள், நீர் சம்மந்தப்பட்ட பொருட்கள், ice company, jigarthanda, ice parlour, அதுபோக வந்து ஃப்ரூட் கடை, ஜூஸ் கடை, பழக்கடை, காய்கறி கடை, அப்புறம் மார்க்கெட்டில் மண்டி, வெங்காய மண்டி, வெள்ளை மண்டி, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். உணவு சம்மந்தப்பட்ட பொருட்கள், தாவரம் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே சந்திரன் வருவார். சரியா? ஏன்னா ஒரு நீர் கிரகம். தாவரத்தில் மேக்ஸிமம் நீர் தானே இருக்குது. காய்கறியில் வந்து நீர் தான் இருக்குது, சத்தும் இருக்குது, ஸ்டார்ச்சும் இருக்குது, நீர் சத்தும் இருக்குது. ஸோ மனிதன் உணவுக்கு சாப்பிடப்பட்ட அரிசி, ரைஸ்னாலே சந்திரன் தான். சரி, அரிசிக்கு உள்ளவர் சந்திரன் தான். ஸோ அரிசி சம்மந்தப்பட்டவங்களும் நல்லாயிருக்கும். அரிசி குடோன் வச்சுருக்கிறவங்க, அதுபோல் அரிசி சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட் பண்ணுறவங்க, அரிசியிலேருந்து தயாரிக்கிற பொருட்கள், சாப்பாடு பொருட்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். அரிசி மாவு, இட்லி மாவு, கோதுமை மாவு, என்ன வேணாலும் சொல்லிட்டு போகலாம். கோதுமை மாவு வராது சூரியனோட இது. ஆனால் அரிசி சம்மந்தப்பட்டது ஃபுல்லாகவே நல்லபடியாக வரும். இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். ஹோட்டல், சிற்றுண்டி, நிறைய எல்லாத்துலேயுமே வந்து டிஃபன் சென்டர் எல்லாத்துலேயுமே வந்து இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸு, இது மாதிரி ப்ராடக்ட் பண்ணி விற்கிறவங்க, கேட்ரிங் பண்ணுறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். நிறைய சொல்லலாம் நேயர்களே. உப்பளம் வச்சுருக்கிறவங்க, ஃபிக்சர் மீன் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, மீன்பிடி தொழிலில் இருக்கிறவங்க, மீன் கடை வச்சுருக்கிறவங்க, கடலோரம் வியாபாரம் பண்ணுறவங்க, பாசி, கடல் பாசி, முத்து குளிக்கிறது, இது மாதிரி வேலைகள் எல்லாமே வந்து சந்திரனை தான் வரும். டெக்ஸ்டைல் மில், நூல் சம்மந்தப்பட்ட வேலைகள், டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட வேலைகள் நிறைய இருக்குது. கோயம்புத்தூர், திருப்பூர்லலாம் நிறைய இருக்குது டெக்ஸ்டைல்ஸ். அது மாதிரி டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அவங்களுக்கெல்லாம் மிக நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த கருட பூஜை பண்ணினீங்கன்னா அடுத்து வருகிற நாட்கள் இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மேன்மை அதிகமாக இருக்கும். தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். ராசிக்கு அஷ்டம சனியாக இருந்தாலுமே கிரக நிலை நல்லா இருக்குது. அடுத்த ராசிக்கு புதனும் சூரியனும் வருவாங்க. ஆவணி மாதம் புதனும் சூரியனும் ராசிக்கு வந்து புதயத்தை கொடுக்குறது மிகச் சிறப்பாக இருக்கும். சரி சார், கோயிலுக்கு போய் நீங்கள் பூஜை பண்ணுறீங்க. கோயிலுக்கு போகாதவங்க வீட்டில் வந்து நான் சொன்ன மாதிரி விநாயகர் பிடிச்சி வச்சுக்கோங்க. பெருமாள் படம், சரியா? பெருமாள் படம் வந்து கருடன் அவர் வர்ற மாதிரி இருக்கணும். ஆனால் நிறைய வீட்டில் அது இருக்காது, சில வீட்டில் வச்சுருப்பாங்க. பெருமாள் வந்து கருடனில் பறந்து வர மாதிரி அந்த கஜேந்திர மோட்சம் சொல்லுவாங்க. இந்த யானைக்கு வந்து பெருமாள் மோட்சம் கொடுப்பார். அந்த படம் நிறைய வீட்டில் இருக்கும். எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைலாம் இருந்துச்சு. இப்போ எனக்கு வயசாயிருச்சு, அதை நான் என்கிட்ட போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன பிள்ளையில எங்கள் அப்பாலாம் வச்சு கும்பிட்டுருக்கிறாரு. கஜேந்திர மோட்சம் அப்படிம்பாங்க. அதாவது அந்த ஒரு யானை, கஜேந்திரம் யானையை வந்து முதல்ல பிடிச்சிரும். அந்த யானை வந்து தினமும் பெருமாளுக்கு வந்து பூச்சூடி பெருமாளுக்கு வந்து பூச்சூடி வணங்கிட்டே வரும். டெய்லி பூஜை பண்ணிகிட்டே இருக்கும் ஒரு கஜேந்திரன் யானை. அந்த யானை ஒரு நாள் வந்து அந்த குளத்துக்குள்ளே போய் தாமரை பூ பறிக்க போகும்போது முதல்ல பிடிச்சிரும். முதல்ல வந்து காலை பிடிச்சி கடிச்சு இழுக்கும். அந்நேரம் அது வந்து அந்த மரண ஓலமிடும். முதல்ல பிடிச்சி முதல்ல காலில் பட்டோடனே ஆதி மூலமே நாராயணா அப்படி சொல்லும்போது பகவான் உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணன் பறந்தோடி வருவார். பரந்தாமன் அந்த வானத்தில் பறந்தோடி வந்து கருடன் வழியில் வருவார். வந்து சக்கராயத்தை விட்டு அந்த முதலையை கொன்றுவார். கொண்டுட்டு கஜேந்திரனுக்கு மோட்சம் கொடுப்பார். சொல்லும்போது எனக்கு புள்ள இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்கள் சங்கடத்தெல்லாம் அந்த பரந்தாமன் தீர்ப்பார். கருடன் வடிவத்தில் வந்து கருடன் மூலம் வந்து சிம்மராசி நேர் படுகிற அஷ்டமச்சனி துயரத்தெல்லாம், சங்கடம், குடும்பத்தில் படுற சங்கடம், வீட்டில் படுற சங்கடம், எவ்வளோ சங்கடம், துயரம், துன்பம் எல்லாத்தையும் தீர்ப்பார். கருட பஞ்சம் அன்னைக்கு நீங்கள் அன்றைக்கி அந்த கருடாழ்வாரும் பெருமாளை கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் துயரமெல்லாம் நிற்கும். பறந்தோடி வருவான் பரந்தாமன். பறந்தோடி வந்து உங்கள் துயரத்தெல்லாம் தீர்ப்பான் அந்த பரந்தாமன். கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் தெய்வம் ரெண்டு தெய்வம் தான். மற்ற தெய்வங்களும் வரும், வேகம் வர்றவங்க ரெண்டு பேர் தான். ஏன்னா பெருமாள் ஒரு காக்கும் கடவுள். அதனால் என்ன பண்ணுவார்னா டக்குன்னு வந்துடுவார். ஏன்னா அவருக்கு இப்போ டியூட்டியாக தான், நம்மளை காக்கிறது தான். படைக்கிறது சிவன், சாரி படைக்கிறது பெருமா, அழிக்கிறது சிவன், காக்கிறது பெருமாள். அவரோட டியூட்டி அதான். எப்பயுமே அவர் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் மாதிரி தான் பெருமாள். நிறைய அவதாரம் எடுத்திருக்கிறார்ல, 10 அவதாரம் எடுத்து அவர் தானே. நிறைய அவதாரம் எடுத்து இந்த பிரபஞ்சத்தை காத்தவர் பெருமாள் தான். ஸோ அதனால் பெருமாள் டக்குன்னு காப்பார். அடுத்து முருகப்பெருமான் மயில் வாகனத்தில் வருவார். ஸோ காக்கும் கடவுள்கள் வந்து ரெண்டு பேர், பெருமாளும் முருகப்பெருமானும் உடனே வருவாங்க கூப்பிட்ட குரலுக்கு. முருகன் வந்து சிவனுடைய வடிவமாக வருவார். சிவனுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தான் முருகன். சிவன் அவதாரம் தான் அவர், சரியா? சிவமைந்தன். பெருமாள் வந்து நேரடியாகவே இந்த பிரபஞ்சத்தை காக்கும் கடவுள், டக்குன்னு வருவார். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்பான் கீதையிலேயே அவன் கண்ணன். எப்படின்னா மனமுருகி கண்ணா அப்படின்னா டக்குன்னு வந்து நிற்பார். அந்த அளவுக்கு வேகமாக வருவார், சரியா? மகாபாரதத்தில் அதை நிரூபிச்சிருக்கிறாரு. ஓகே நேர்களே, இப்போ வீட்டில் கும்பிட்றவங்க என்ன பண்ணுங்கள், பெருமாள் படத்தை வைங்க. கருடனில் வர்ற பெருமாள் படத்தை வச்சு கும்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பு. இல்லைன்னா ramanujar படம் கூட வச்சுக்கலாம். பூஜை பண்ணுங்கள், அந்த நாமத்தை சொல்லுங்கள். பூஜை பண்ணும்போது நெய்வேத்தியத்துக்கு வந்து சக்கரை பொங்கல் வைங்க. இல்லைன்னா பாலில் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருங்க. பாலை சூடு பண்ணி அதை நாட்டு சர்க்கரை போட்டு வைங்க. நெய்வேத்தியம் பண்ணுங்க. உங்கள் குலசாமியை கும்பிடுங்க, காவல் தெய்வத்தை கும்பிடுங்க, பெருமாளை கும்பிடுங்க, நாமத்தை சொல்லுங்கள். ஓ நமோ நாராயணா, லட்சுமி நாராயணா போற்றி, கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோதர்ஷனா போற்றி, மாதவா போற்றி, மதிசூதனா போற்றி, மணிவண்ணா போற்றி, முராரி போற்றி, சீகரி போற்றி, உலகளந்த உத்தமனை போற்றி, உப்பிலியப்பனை போற்றி, திருப்பதி ஏழுமலை வெங்கடேச பெருமாளை போற்றி, கள்ளழகா போற்றி, சோழமலை அழகா போற்றி, சுந்தரராஜ பெருமாளை போற்றி, வைகுண்ட வாசனை போற்றி, லட்சுமி நேசனை போற்றி, திருப்பாக்கடலில் இருப்பவனை போற்றி, ஆதிசேஷலம் வந்தவனை போற்றி, படலாத்து நரசிங்க பெருமாளை போற்றி, பள்ளிகொண்ட பெருமாளை போற்றி, வடபத்திர சாயி போற்றி, பிரச்சனை வெங்கடாஜலபதியை போற்றி, காஞ்சி வரதராஜ பெருமாளை போற்றி, அத்திவரதரை போற்றி, அயக்கிரவரையை போற்றி, அழகிசிங்க நரசிம்மரை போற்றி, சங்கசக்கரதாரியை போற்றி, ஸ்ரீமன் லட்சுமி நாராயணா போற்றி, 108 திவ்ய தேசத்தில் வாழும் நாராயணா போற்றி, கண்கண்ட தெய்வமே போற்றி, காருண்யமூர்த்தியே போற்றி, கடனை கடவுளே போற்றி, பரந்தாமா போற்றி, பரந்துவா போற்றி, கருட வருவத்தில் வந்து கஷ்டத்தை தீர்ப்பாய் போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். கடைசியில் கருடாழ்வாரை சொல்லுங்கள். ஓம் கருடாழ்வாரே நமக, கருடனே நமக, கருடாழ்வாருக்கு நமக அப்படின்னு சொல்லுங்கள். வீட்டில் கருட புராணம் இருந்தாலும் படிக்கலாம். கருட புராணம்ங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு புஸ்தகம். கருட புராணம் படிக்கிறவங்களாம் மனுஷனாக இருக்க மாட்டாங்க, வேறு லெவலுக்கு போயிடுவாங்க. ஏன்னா கருட புராணத்தில் அந்த அளவுக்கு இது இருக்குது. மனிதன் இறந்த பின்னாடி என்ன நடக்கும்னு சொல்கிறதெல்லாம் கருட புராணம் தான். அந்நியன் ஒரு படம் நடிச்சாங்க, ஒரு படம் வந்துச்சு, சங்கர் எடுத்த படம் அந்நியன். அந்த படம் வந்து கருட புராணத்தில் உள்ள கதையை தான் கொஞ்சம் அவர் வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பார். ஸோ கருட புராணங்கிறது வந்து மனிதன் இறந்த பின்னாடி என்ன நடக்கும் எல்லாத்தையும் சொல்கிறது தான் கருட புராணம். கருடனுக்கு பெருமாள் சொல்கிறார் கருட புராணம், ரைட்டு, அதையும் படிக்கலாம். கருட புராணம் இருக்குது, சரியா? கருட புராணம் படிக்கிறவங்களுக்கு நாக சர்ப்பதோஷமே இருக்காது. கருட புராணம் படிக்கிறவங்க கண்ணில் பாம்பே தெரியாது, அவங்க கண்ணுக்கு பாம்பே தெரியாது, எங்கிட்டு போனாலும் தெரியாது, காட்டுக்குள்ளே போனாலும் தெரியாது. ஏன்னா கருட புராணம் படிக்கிறவங்களுக்கு வந்து உடம்புல வந்து அந்த விஷமுறிவு ஆயிரும். அந்த தீய சக்தி இருக்குது பார்த்தீங்களா, விஷசக்தியெல்லாம் கிட்டே வராது, விஷசக்தியே இருக்காது. கருட புராணம் படித்தோம்னா விஷசக்தியே உடம்புல ஏறாது. கருட புராணத்தை படிக்கிறவங்களுக்கு, அந்த கருடனுடைய மந்திரத்தை சொல்கிறவங்களுக்குலாம் விஷசக்தியே வராது. அதனால் கருட புராணத்தையும் படிங்க, கருட நாமத்தை சொல்லுங்கள், ramanujan நாமத்தை கடைசியில் சொல்லிட்டு முடிங்க. ஓம் ramanujan நமக அப்படின்னு சொல்லி முடிங்க. ஏன்னா ramanujan வந்து ஒரு வாழ்ந்த துறவி தான். அவர் வந்து ஒரு மகானாக வாழ்ந்து தெய்வமாக மறைஞ்சிருக்கிறாரு. அவருடைய நாமத்தை சொல்லலாம். இதெல்லாம் வீட்டில் செய்யலாம், வீட்லேயும் செய்யலாம், கோயிலிலும் போய் கும்பிடலாம். பெருமாள் வழிபாடு எங்கே வேணாலும் செய்யலாம், வீட்லேயும் செய்யலாம், கோயிலையும் செய்யலாம். ஏன்னா பெருமாள் வந்து எல்லாத்துக்கும் ஏற்றுக்கொண்டவர் பெருமாள். அவருக்கு வந்து ரொம்ப கண்டிஷன்லாம் கிடையாது. சிவனை கும்பிட்றதுக்கு ரொம்ப சுத்தம் பார்க்கணும், கொஞ்சம் ஆகம சுத்தியாக பண்ணணும். பெருமாள் அப்படி கிடையாது. பெருமாளுக்கு வழிபாடு வந்து ஜனரஞ்சகமாக தான் இருக்கும். ஏன்னா அவர் வந்து காக்கும் கடவுள்ல, எந்த இடத்துலையும் அவர் வந்து தன் கடமையை செய்யணும். அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னா அவராலே காக்க முடியாது, சரியா? அதனால் அவருக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் உண்டு. அது மாதிரி பெருமாள் வழிபாடுக்கும் ஒரு சரியாக நிறைய ரிலாக்ஸேஷன் உண்டு. அதை நம்ம வந்து நமக்கு சாதகமாக நல்ல விதமாக எடுத்துக்கணும், சரியா? என்றைக்குமே இறை வழிபாடை வந்து நல்ல விதமாக புனிதமாக எடுத்துக்கணும். நமக்கு சௌரியமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அழுக்கு சட்டையும் குளிக்காமலும் சாமி கும்பிடக்கூடாது. இன்றைக்கும் அதுக்குன்னு ஒரு நியதி இருக்குது. அந்த ஆத்ம சுத்தியோடு கும்பிட்டோம்னா ஆண்டவனோட அருள் கிடைக்கும். நல்லா இருக்குங்க. சிம்மராசிக்கு வந்து நல்லா இருக்குது, கிரக நிலையெல்லாம் நல்லா இருக்குது. இந்த வழிபாடெல்லாம் பண்ணினீங்கன்னா 2ஆம் இடத்துல செவ்வாய், 8ஆம் இடத்துல சனி இருக்கிறாங்க. இவங்க சங்கல்பம் இருக்குது, சரியா? இந்த டிஸ்டர்ப்லாம் ஆகும். ஏன்னா செவ்வாய் 2ஆம் இடத்துலேருந்து ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு 8ஆம் இடம் 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் தூரதேச அமைப்புகள் அலைச்சல்லாம் இருக்கும், அதெல்லாம் சரியாக போயிடும். பிள்ளைகள் விஷயத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் சரியாக போயிடும். இந்த வழிபாடு பண்ணுங்கள், சரியா? நேயர்களே தொடர்ந்து பண்ணுங்கள், நல்ல விதமாக இருக்கும். பலன்களும் நல்லா இருக்குது. ராசிக்கு 11ஆம் இடம் வழுக்குது. குரு சுக்கிரன் ராசிக்கு 5 8 குடையவனும் 3 11 குடையவனும் சேர்ந்து இருக்கிறாங்க. நல்ல அமைப்பு. சரியா நேயர்களே? மிகச் சிறப்பாக இருக்கும். நல்ல லாபகரமான நாட்களாக வரும். எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னா சின்ன சின்ன வழிபாடு பண்ணணும். ஒன்று கோயிலுக்கு போகணும், இல்லைன்னா வீட்டில் செய்யணும். சரியா? நான் ரெண்டையும் சொல்லியிருக்கிறேன், ரெண்டையும் செய்யுங்க. ரொம்பலாம் ஒன்றும் கிடையாது. பெருமாள் கோயிலுக்கு அன்றைக்கி போங்க, அவ்வளோதான். பெருமாளுடைய நாமத்தை சொல்லுங்கள். வீட்டில் பூஜை பண்ணி பெருமாளை கும்பிடுங்க, நல்லதாக இருக்கும். ராகு தோஷம் நடக்கிறவங்க கண்டிப்பாக செய்யணும். ஜனன ஜாதகத்தில் ராகு தோஷம் இருக்குது. ஒரு 30 வயசு கீழ்பட்டவர்கள், சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு ராகு தோஷம் இருக்குது, திருமண தடை ஆகுது, பிள்ளை பிறக்க மாட்டேங்குது, இன்னும் நிறைய பிரச்சனை, படிப்பில் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த வழிபாடு பண்ணணும். அதுபோல் ராகு திசை நடக்கிறவங்களும் செய்யலாம். 18 வருஷம் நடக்கும், அவங்களும் கண்டிப்பாக செய்யலாம். அதுபோல் குரு திசையில் ராகுபுத்தி, சனி திசையில் ராகுபுத்தி, செவ்வாய் திசையில் ராகுபுத்தி, புதன் திசையில் ராகுபுத்தி நடக்கிறவங்களும் இதை செய்யலாம். சரியா நேயர்களே? ஸோ கருட பஞ்சமி அன்னைக்கு இந்த வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா ராகு தோஷம் தீரும், நல்வழி பிறக்கும். வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் லக்கண ரீதியாக சில பலன்களை சொல்கிறேன். நிறைய நேர் கேட்குறாங்க, கண்டிப்பாக லக்கண ரீதியாக பலன்களை சொல்கிறேன். அதனால் வருகிற 29ஆம் தேதி இந்த பறவை, இந்த கருட பறவை, இந்த கருட பட்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் தலைவிதி மாறும். பார்க்க முடியாதவர்கள் கோயிலில் போய் அவரை பாருங்கள். கோயிலில் அவர் வந்து விக்கிரகமாக இருப்பார், கருடாழ்வாராக இருப்பார். அவரை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வீட்லேயும் அவர் படத்தை வச்சு கும்பிடலாம். சரியா நேயர்களே? வீட்டில் படத்தை வச்சு கும்பிடுறது ரொம்ப நல்லது. அந்த படம் ரொம்ப நல்லது. கருடனில் பெருமாள் கருட வாகனத்தில் பறந்து வர்ற படம் வீட்டில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. சில படங்கள் வீட்டில் வைக்கிற கும்பிடுறது ரொம்ப நல்லதான். ஏன்னா கருடாழ்வார் வீட்டில் இருக்கிறது நல்லதான். வீட்டில் வந்து ஒரு விஷசக்தி எதுவுமே இருக்காது. அந்த அமைப்பை அவர் செய்வார். விஷத்தை ஃபுல்லாக முறிக்கிறவர் கருடன் தான். வாழ்த்துக்கள். இத்துடன் இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மையும் கொடுப்பார். அனைத்து வளங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.